அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி 19/5/2024. இரவு வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு பொறுத்தமட்டில் மன்னார் வளைகுடாவில் காற்று சுழற்சி தொடர்ந்து நீடிக்கிறது. இது நாளையும், அதாவது மே 20 பொறுத்தமட்டில் நாளையும் நீடிக்கும். அதன் பின்னர் மே 21 பொறுத்தமட்டில் தாழ்வு பகுதி உருவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது அடுத்த 48 மணி நேரத்தில் காற்று சுழற்சி உருவாகும் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் தாமதம் அடையும் பட்சத்தில், அதாவது தாமதம் அடையும் சமயத்தில் மே 22ஆம் தேதி உருவாகலாம். அதன் பின்னர் மே 23 மண்டலம், தீவிர மண்டலம், மே 24 ரெமல் புயலாக உருவெடுக்கும். மே 25 ஒடிசாவை நெருங்கி, அதாவது 25ஆம் தேதி கரையை கடக்கும் அல்லது மே 26ஆம் தேதி கரையை கடக்கும். கரையை கடக்கும் இடம் மாறுதலுக்கு உட்பட்டது. குறிப்பாக ஆந்திரா, ஒடிசா, மேற்கு வங்கம், அண்டை நாடான வங்கதேசத்தில் ஏதேனும் ஒரு பகுதியில் கூட கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. உயரழுத்தம் பொறுத்தமட்டில் வங்கக்கடல், அரபிக்கடலில் நீடிக்கிறது. தென்மேற்கு பருவமழை பொறுத்தமட்டில், அதாவது தென்மேற்கு பருவமழையானது இன்று தெற்கு அந்தமானில் தொடங்கி இருக்கும் என, அதை தொடங்கியது என எதிர்பார்க்கப்படுகிறது. அதர் வரும் மே 29, 30, 31 மற்றும் ஜூன் 1, 2, 3 தேதிகளில் ஏதேனும் ஒரு நாட்களில் கேரளாவில் பருவமழை தொடங்க அதை வாய்ப்பு தென்படுகிறது. அதாவது அந்தமான் பகுதியில் துவங்கியது பருவமழை. வரும் நாட்களில் மேலும் பருவமழை முன்னேறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வானிலை எதிர்பார்ப்புகள் பொறுத்தமட்டில் கடந்த 24 மணி நேரத்தில் அதிகபட்சமாக திருவண்ணாமலை மாவட்டத்தின் ஜமுனா மருத்தூரில் 12 சென்டிமீட்டர் மிக கனமழை கொட்டி தீர்த்தது. அடுத்தபடியாக கன்னியாகுமரியின் பேச்சிப்பாறையில் 10 சென்டிமீட்டரும், திருப்பத்தூரின் வடபுதுப்பட்டு பகுதியில் 9 சென்டிமீட்டரும், திருப்பத்தூர் மாவட்டத்தின் ஆம்பூரின் 9 சென்டிமீட்டரும், கன்னியாகுமரியின் கோழிப்போர்விளை பகுதியில் 8 சென்டிமீட்டரும், கன்னியாகுமரியின் திற்பரப்பு பகுதியில் 7 சென்டிமீட்டரும், கிருஷ்ணகிரி பகுதியின் பாம்பார் அணையில் 7 சென்டிமீட்டர் மழையும், அதாவது நாட்ராம்பள்ளி திருப்பத்தூர் மாவட்டத்தில், அதாவது நாட்ராம்பள்ளி திருப்பத்தூர் மாவட்டம் மற்றும் சிற்றாறு 1இல் கன்னியாகுமரியில் அதாவது 7 சென்டிமீட்டர் அளவுக்கு மழை, அதாவது கனமழை கொட்டி தீர்த்தது. காலை முதல், அதை இன்று காலை முதல் எங்கே மழை பதிவானது என பொறுத்தமட்டில் சென்னை, திருவள்ளூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, கன்னியாகுமரி, திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவாரூர், ராமநாதபுரம், புதுச்சேரி, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, மயிலாடுதுறை, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, சிவகங்கை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், கடலூர் உள்ளிட்ட கொங்கு மாவட்டம் மற்றும் தென் மாவட்டங்களில் பல்வேறு இடங்களில் பரவலாக இடிமழை பதிவானது. வட உள் மாவட்டங்கள் மற்றும் டெல்டாவிலும் ஆங்காங்கே இடிமழை பதிவாகியிருக்கும். அடுத்த 24 மணி நேரத்திற்கு தமிழகத்தில் மழை தொடரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் அடிப்படையில் வட மாவட்டமான திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம் மற்றும் வட உள் மாவட்டமான வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை மற்றும் கள்ளக்குறிச்சி மற்றும் டெல்டாவின் கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், திருச்சி, பெரம்பலூர், அரியலூர் மற்றும் கொங்கு மாவட்டத்தின் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திண்டுக்கல், திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர், நீலகிரி மற்றும் தென் மாவட்டத்தின் தேனி, மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, விருதுநகர், தென்காசி மற்றும் திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட புதுச்சேரி, காரைக்காலிலும், அதாவது புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் மழை பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தபடியாக மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களில், அதாவது மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்கள் பொறுத்த மட்டில் கன முதல் அதி கனமழையும், கொங்கு மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழை பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை பொறுத்தமட்டில் மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களான நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், திண்டுக்கல், தேனி, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் கன முதல் அதி கனமழை பதிவாக வாய்ப்பு தென்படுகிறது. இவை தவிர டெல்டா மாவட்டங்கள், கொங்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழைக்கு வாய்ப்பு தென்படுகிறது. கேரளாவின் காசர்கோடு, கண்ணூர், வயநாடு, கோழிக்கோடு, மலப்புரம், பாலக்காடு, திருச்சூர், எர்ணாகுளம், இடுக்கி, கோட்டயம், பத்தனம்திட்டா, ஆலப்புழா, கொல்லம், திருவனந்தபுரம் மற்றும் கர்நாடகாவின் பல்வேறு மாவட்டங்கள் மற்றும் தெலுங்கானா, ஆந்திராவில் என பல்வேறு, அதாவது தென்னிந்திய மாநிலங்களான பல்வேறு மாநிலங்களில் பல்வேறு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை பதிவாகும். விவசாயிகள் பொறுத்தமட்டில் தினசரி வானிலை என்பது மாறுதலுக்கு உட்பட்டது என்பதால் தினசரி வானிலை அறிக்கையை கேட்டு திட்டமிட்டு விவசாய பணிகளை செய்ய வேண்டும். தெரியாத விவசாய நண்பர்களுக்கு நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை அறிமுகம் செய்ய வேண்டும்.
உங்களோட அத்தனை பேரும் ஃபெயில் ஆன காரணத்தை பொறுத்து ஃபாலோ பண்ணி தவற நிரூபிச்சா அவ வாழ்க்கை முழுக்க இந்த நஷ்டத்தை ஃபெயில் ஆனவங்களோட குழந்தைங்க யோசிக்கணும்.
மீனவர்களுக்கான அறிக்கை பொறுத்தமட்டில் இன்று குமரிக்கடல் பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் தமிழக கடலோர பகுதிகள், கேரள கடலோர பகுதிகள், லட்சத்தீவு, மாலத்தீவு பகுதியில் காற்று மணிக்கு 40 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்பதால், அதாவது வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் முன்னெச்சரிக்கை பணிகளை மேற்கொண்டு அதன் பின்னர் மீன் பிடிக்க செல்ல வேண்டும், அதாவது மீன் பிடிக்க செல்ல வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.